மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ சோட் போட ரெடியா? அடுத்த லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. Top hundred and fifty two actress female அப்படின்ற கேட்டகரியில் ஆல்ரெடி நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இந்தியன் டிவி கப்பல் அப்படின்ற ஒரு சேனல் வந்து டாப் ஹண்ட்ரட் ஆக்டர்ஸ்க்கான ஒரு ஓட்டிங் லிஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி ஓட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் ஆல்ரெடி அப்டேட் பண்ணோம். அதில் வந்து நம்ம சுவாமி அவர்கள் மட்டும் தமிழ்ல இருந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க, சுவாமி அண்ட் ஆக்டர் சிம்பு சூரியன். அதில் வந்து லீடிங் ஓட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆக்டர் சுவாமி இருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இன்னும் அதில் ஃபைனலிஸ்ட் வந்து யாரு அப்படின்றது இன்னும் அவங்க வந்துட்டு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணல. இந்த தருணத்தில் top hundred and fifty two actress female அப்படின்ற கேட்டகரியில் அது வந்து இந்தியா லெவலில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜஸுமே சேர்த்து இந்த கேட்டகரிஸ் அந்த எல்லா லாங்குவேஜ்லுமே இருக்க ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டாப் ஃபீமேல் ஆக்ட்ரஸை வந்து இப்போதைக்கு நாமினேட் பண்ணியிருக்காங்க. இதில் யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள வந்து ஃபைனலாக வந்து ரிசல்ட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ஓட்டிங் எப்படி அப்படின்றத அவங்க கூடிய சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம தமிழ் ஆக்ட்ரஸஸ் ஆறு பேர் வந்து அதில் செலக்ட் ஆகியிருக்காங்க இந்த top one fifty two Indian ஆக்ட்ரஸில். So யார் அந்த ஆறு ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து நமக்கு பரிச்சயமான ஃபேஸஸ் தான். ஆக்ட்ரஸ் சைத்ரா வந்து நம்ம கயல் சீரியலில் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் ஸ்வாதி கொண்டே நம்ம ஈரமான ரோஜாவே பிரியா கரண்டா மூன்று முடிச்சுல நந்தினி கேரக்டர் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா இவங்க சீரியல் பண்ணலனாலும் நாமினேட் ஆகியிருக்காங்க ஆக்ட்ரஸ் நல்கர் பிரியங்கா. Because இவங்க இதுக்கு முன்னாடிலாம் இவங்க வச்சு அதே ஓட்டிங்ல வந்து லீடிங்ல இருந்து வின் பண்ண ஒரு ஆக்ட்ரஸ் பிரியங்கா. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் தேவ்ஜானி மோதக் இவங்க வந்து நம்ம டிவில மிஸ்டர் மனைவி சீரியல்ல ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க கரண்டா. அவங்கள தொடர்ந்து அடுத்த ரெண்டு ஹீரோயின்ஸ், அதில் ஒரு ஹீரோயின் தமிழ், ஒரு ஹீரோயின் வேற லாங்குவேஜ் இருந்தாலும் நம்ம சுவாமி அவர்களுடைய ரெண்டு ஹீரோயின்ஸுமே வந்து நாமினேட் ஆகியிருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பிரியா நம்ம காவேரியா இப்போ வந்து ராக் பண்ணிட்டு இருக்காங்க மகாநதி சீரியல்ல, அவங்களும் நாமினேட் ஆகியிருக்காங்க. ஃபைனலி ஆக்ட்ரஸ் பவித்ரா இவங்க வந்து தமிழ்ல இல்லைனாலும் நம்ம தமிழ் ஃபேஸ் நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்குலாம் பரிச்சயமான ஒரு ஃபேஸஸ். Because இவங்க வந்து நிவ்வு நேனு பிரேமால நம்ம சுவாமி அவர்களுக்கு பேரா ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க. இந்த ஆறு பேர் தான் நம்ம நமக்கு தெரிஞ்ச ஃபேஸஸ் நாமினேட் ஆகியிருக்காங்க top one fifty two Indian actresses லிஸ்ட்ல. இவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். எல்லாருக்குமே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஸோ சூன் ஓட்டிங் ஆரம்பிச்சதுமே நான் எப்படி ஓட் பண்ணோம் அப்படின்னு சொல்றேன். நீங்க போயிட்டு உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.